கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மக்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இன்று புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் 39 தொகுதிகளில் லோக்சபா தேர்தல் நடக்கிறது. லோக்சபா தேர்தலுடன் சேர்த்து தமிழகத்தில் 18 தொகுதிகளுக்கான சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடக்கிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்காக மக்கள் பல்வேறு நகரங்களிலிருந்தும் தங்கள் சொந்த ஊருக்கு கிளம்பிச் சென்றனர். ஆனால் போதிய பேருந்து இல்லாமல் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். இந்த நிலையில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மக்கள் பேருந்து இல்லாமல் கடும் அவதிக்கு உள்ளானார்கள். பொதுவாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பண்டிகை நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் நேற்று தேர்தல் காரணமாக 4 நாட்கள் தொடர் விடுமுறை என்பதால் கூட்டம் இன்னும் அதிகமானது. இதனால் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மக்கள் இரவு முழுக்க காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. காலை 3 மணி வரை இளைஞர்கள், பெண்கள் என பலரும் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் காத்து கிடந்தனர். ஆனால் பல ஊர்களுக்கும் காலை 5 மணி வரை கூட பேருந்துகள் இயக்கப்படாமல் இருந்தது. இதனையடுத்து கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பேருந்து எப்போது வரும் என்று கேட்டு அங்கு பாதுகாப்புக்கு நின்ற போலீசாரிடம் இளைஞர்கள் கேள்விகளை எழுப்பினர். இதனால் கோபமடைந்த போலீசார் அங்கிருந்த மக்கள் மீது லத்தியால் தடியடி நடத்தினார்கள். தங்களின் ஜனநாயக கடமையை ஆற்ற செல்லும் மக்களின் மீது போலீசார் கொஞ்சமும் மனிதத்தன்மை இல்லாமல் தாக்குதல் நடத்தியதாக மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். போதிய பேருந்துகளை ஏற்பாடு செய்யாதது அரசின் தவறு. அதற்கு மக்கள் மீது தடியடி நடத்துவது எந்த விதத்தில் நியாயம் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம் தமிழகம். சற்று முன்னதாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வந்து அதிகமாக வந்து போராட்டம் நிகழ்ந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, தேர்தலுக்காக வந்துட்டு எல்லாரும் வந்து சொந்த ஊருக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே வந்து இல்லாமல் பஸ் வந்து கிடைக்காம வந்துட்டு கிட்டத்தட்ட நான் முதற்கொண்டு 2 மணி நேரமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அந்த காட்சியை தான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப அவதிக்குள்ளாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் 8 மணிலேருந்து வெயிட் பண்ணுறேன். அதாவது அன்ரிசர்வ் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு சரியான பஸ் வசதி வந்து இல்லை, அதை வந்து விடாமல் இருக்கிறாங்க. அதை என்னான்ட்டு கொஞ்சம் அரசு வந்து பார்த்து செஞ்சுருந்துருக்கலாம். பாருங்க எப்படின்ட்டு. இங்கே கூடியிருக்கிறவங்களோட எல்லா குமுறல் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, நாங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்காக தான் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறோம், சொந்த ஊருக்கு கிளம்பி வரோம். ஆனால் எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பாருங்க.
வாங்கப்பா.
ஒரு ரோஜனம் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. வெயிட் பண்ண போகலாம். ஒரு 1 hour, இது ஹாஃப் அன் ஹவர் தான் சால்வ் ஆயிடும். இப்போதான் நம்ம இருந்த தண்ணி காலி போயிட்டு எல்லாருக்கும் பாதிக்கும். யாரும் உள்ள வர முடியாது, வெளியே. இது கிளியர் ஆகிறதுக்கு 2 ஹவர்ஸ் ஆகும். 2 ஹவர்ஸ் ஆகும் இது கிளியர் ஆகுது. ஏ ஆடுதுப்பா, பார்த்து இறங்க. அவ்வளோதான் லைவ். இல்லை, இவங்க அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிருக்கீங்களா? இவ்வளோ மக்கள் போவாங்கன்னு தெரியும்ல முன்னாடி. எலெக்ஷனுக்கு 4 நாள் லீவ் வருது. பேப்பர்ல பண்ணிட்டு இருக்காங்க, இங்க லைவ்ல இல்லையே. வண்டி குறைவு
ஃபெஸ்டிவல் டைம்ல எப்படி
பொங்கல் தீபாவளி பண்ற மாதிரி
பொங்கல் இங்க பூந்தமல்லியில போடுறாங்க.
எலெக்ஷன் மட்டும் இல்லை, 4 நாள் கண்டினியூ.
டைவர்ட் பண்ணியிருந்தா இவ்வளோ க்ரௌடு இங்கே வந்திருக்காது. அதாவது அங்கங்கே
சாதா வெள்ளிக்கிழமை.
கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மக்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இன்று புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் 39 தொகுதிகளில் லோக்சபா தேர்தல் நடக்கிறது. லோக்சபா தேர்தலுடன் சேர்த்து தமிழகத்தில் 18 தொகுதிகளுக்கான சட்டமன்ற இடைத்தேர்தலும் நடக்கிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்காக மக்கள் பல்வேறு நகரங்களிலிருந்தும் தங்கள் சொந்த ஊருக்கு கிளம்பிச் சென்றனர். ஆனால் போதிய பேருந்து இல்லாமல் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். இந்த நிலையில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மக்கள் பேருந்து இல்லாமல் கடும் அவதிக்கு உள்ளானார்கள். பொதுவாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பண்டிகை நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் நேற்று தேர்தல் காரணமாக 4 நாட்கள்